ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு fish cutlet தான் செய்து காட்ட போகிறேன். இந்த fish cutlet வந்து வித்தியாசமான முறையில் நான் செய்கிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். fish cutlet பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி அதிகமாக முள் இல்லாத மீன் பார்த்து நம்ம வாங்கணும். இந்த மீன் வந்து சீலா மீன். இதை நான் வந்து அழகாக ஸ்லைஸ் பண்ணி முள் இல்லாதபடி நான் கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு என்ன மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் போல் நல்ல மிளகுத்தூள். இவ்வளவு தான் இதுக்குரிய மசாலா பொருட்கள். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம இந்த மசாலாவை அதுக்கு மேலே வந்து அப்படியே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் இதை அப்படியே நம்ம வந்து இந்த மசாலா எல்லாம் மீனில் படுறதுக்கு நம்ம வந்து அப்படியே ஊற விட்டுடலாம். ஊற விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா இந்த மீனை வந்து ஃப்ரை பண்ண தான் போகிறோம். நம்ம வந்து fish cutlet பண்ணுறதுக்கு எப்போவுமே நம்ம வந்து மீனை வந்து அவிச்சு தான் எடுப்போம். ஆனால் நான் இதை வந்து ஃப்ரை பண்ணி தான் இன்றைக்கி வந்து fish cutlet பண்ணுறேன். இதுக்கு என்ன பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்ட்டு பாருங்கள். தக்காளி, பச்சை மிளகு, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து பிரெட் க்ரம்ஸ். இது வந்து நான் ப்ரெட்டை முழுசாக வாங்கி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து fish cutlet பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மீனை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு வச்சுருக்கிற எல்லா மீனையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அவிச்சு நம்ம வந்து சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் கட்லெட்டு. ஆனால் இது வந்து வித்தியாசமாக நம்ம பண்ணுறதுனால இதை வந்து ஃப்ரை பண்ணி நம்ம வந்து எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு மீனை வச்சு அதில் இருக்கிற ஆயிலே வந்து எடுத்து வச்சிருக்கிற தக்காளி பழம், பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதை எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த தக்காளியும் அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகி வரட்டும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகு எல்லாமே இந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகி நமக்கு வரட்டும். இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம மற்ற மாதிரி வந்து பண்ணும்போது வெங்காயம் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி அதை வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அப்படி எடுப்போம். இது மாதிரியே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். வித்தியாசமாக நம்ம பிள்ளைங்களுக்கு செய்து கொடுத்த மாதிரியும் ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். செய்ததையே திரும்ப திரும்ப நம்ம செய்யாமல் இப்படி வந்து வித்தியாசமாக நம்ம குக்கிங்கில் வந்து செய்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வந்து வித்தியாசமாக செய்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வித்தியாசமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து பொரிச்சு வச்சிருக்கிற எல்லா மீனையும் வந்து அதில் வந்து உதிர்த்து போடலாம். அதில் இருக்க தோல் நமக்கு தேவையில்லை, அந்த தோலை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லா மீனையும் இதை மாதிரி உதிர்த்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து இது போடக்கூடிய இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகு, தக்காளி இதை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணுவோம். முதல்ல இந்த தக்காளியில் இருக்க தோல் எல்லாத்தையும் நம்ம உரிச்சு எடுத்துடலாம். இந்த தோல் வந்து நமக்கு தேவையில்லை. அது வந்து நம்ம வந்து அந்த கட்லெட்டில் போட்டாலும் அது நறு நறுன்னு கிடக்கும், அது நல்லாவே இருக்காது. அதனால இந்த தோலையெல்லாம் நம்ம எடுத்துட்டு இதை வந்து உள்ளே இருக்க அந்த சதை மாத்திரம் நமக்கு போதும். அதையும் இந்த சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு இடிக்கல்லில் போட்டு நல்லா நம்ம வந்து சதைச்சி இடித்து எடுக்க போகிறோம். அது முழுசு முழுசாக இருக்காமல் நல்லா நைஸாக வந்து சதைச்சி எடுக்கணும். மிக்சியில் போட்டால் அது ரொம்ப நைஸ் ஆயிரும். அதனால தான் நான் வந்து இடிக்கல்லில் போட்டு இடித்து எடுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் இடித்து நம்ம அந்த மீன்லேயே வந்து நம்ம சேர்த்துடலாம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து நம்ம வந்து மல்லி இலையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே இப்போ இந்த மீனுக்கு மேலே நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா கடலை மாவு வந்து நான் வந்து சேர்க்க போகிறேன். எப்போவுமே எல்லாரும் கட்லெட் பண்ணும்போது உருளைக்கிழங்கு சேர்ப்போம். ஆனால் நான் இன்னைக்கு வந்து இதில் வந்து கடலை மாவு தான் நான் வந்து சேர்க்குறேன். இந்த கடலை மாவு சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நல்ல ருசியாக வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி கடலை மாவையும் சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து நான் வந்து 2 முட்டையும் வந்து நான் சேர்க்குறேன். அந்த டேஸ்ட்டுக்காக 2 முட்டை சேர்க்குறேன். நம்ம வந்து எவ்வளோ மீன் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் நீங்கள் சேருங்க. நான் இன்னைக்கு வந்து மீன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் எடுத்துருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி எல்லா பொருளையும் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கையில் கொஞ்சம் ஆயிலை தடவிட்டு இந்த ஃபிஷ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லை மசாலா எல்லாம் போட்டு அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இந்த பிரெட் கிராம்ஸில் போட்டு நம்ம வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி எல்லா ஃபிஷ்ஷையுமே நான் வந்து உருட்டி எடுக்கிறேன். எல்லாம் நமக்கு இதே மாதிரி உருண்டை ஷேப்லேயே நீங்கள் செய்யணும்னு கூட கிடையாது. அதை வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பு வந்து தேவைப்படுதோ அல்லது விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து எல்லாம் லட்டு மாடலில் எல்லாம் உருண்டையாட்டு தான் நான் உருட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி எல்லாம் உருட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அப்புறமா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சு அதில் பொரிக்கிறதுக்கு எவ்வளோ ஆயில் நமக்கு தேவையோ அந்த ஆயிலை நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ ஆயிலை சேர்த்து ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆன அப்புறமா வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா உருண்டையும் ஒன்று ஒன்றாட்டு அதில் வந்து நான் சேர்க்குறேன். நம்ம ஆயிலில் வந்து எவ்வளோ உருண்டை நிற்குமோ அந்த அளவுக்கு உருண்டையை நீங்கள் சேருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சு வருது. இப்போ வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து மறைச்சி போட்டுடலாம். மறைச்சி போட்ட பிறகு பாருங்கள், கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலரில் வந்துட்டு இந்த நேரத்தில் இது வேகக்கூடிய கண்டிஷன் ஆகிட்டு உள்ளே இருக்கிற பொருட்கள் ஏற்கனவே குக் ஆகி இருந்ததுனால நமக்கு வந்து ரொம்ப வந்து வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட்லெட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த நம்ம மற்ற மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செய்கிற அந்த கட்லெட்டுக்கு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், இந்த டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் தாங்க. Thank you.